நிறைய பேரோட ஏக்கம் என்னன்னா, லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வரமாட்டாளா? நக் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டுக்கு இருக்காதா?
வரும்.
லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வாசம் பண்ண மாட்டாளா? அப்படின்றது நிறைய பேரோட ஏக்கம். இன்னொன்று என்னன்னா, என்ன ஜீவராசி வந்தால் அது ஒரு பாசிட்டிவாக மகாலட்சுமி வந்துட்டா என் வீட்டுக்கு அப்படிங்கிறது எந்த ஜீவராசி வந்தால் நல்லது? அது நீங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியும் மேம். சொல்லுங்களேன்.
ஓகே. இப்போ வீட்ல வந்து ஒரு பாசிட்டிவ் அ எனர்ஜி இருக்குன்னா, அதுக்கான சில சைன்ஸ் நமக்கு தெரியும்.
ம்.
அறிகுறிகள் தெரியும்.
ம்.
அதே மாரி தான் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்ல வாசம் செய்றாங்கன்னா, இந்த அறிகுறிகள வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ஸோ இந்த மாரி நம்ம வீடு வந்து ஒரு தெய்வத்தன்மை நிறைந்து இருந்ததுன்னா, இந்த அறிகுறிகள் எல்லாமே நமக்கு தெரியும்.
ம்.
என்னன்னா, நெறைய இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி தான்.
ம்.
மகாலட்சுமி நம்ம வீட்ல இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். அதெல்லாம் ஒரு நல்ல மகாலட்சுமி வந்து வாசம் பண்ற ஒரு வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. எறும்பு கதை சொன்னீங்க. செம்ம சூப்பரு. நிறைய பேர் அதை பார்த்து இப்போ குழந்தைங்கலாம் புரிஞ்சிருப்பாங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. As usual தான் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இருக்கேன். சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, எங்கள் பிரான்ச் வந்து தாம்பரத்தில் இருக்குது. எங்கள் நித்யா மேம் வந்து தாம்பரத்தில் உங்களுக்காகவே நிறைய பேர் வந்து ஆதம்பாக்கம் வர முடியல, கொஞ்சம் தூரமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்காக தாம்பரமில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ don't worry, நீங்கள் அங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்கள் மேம் எப்படி என்றைக்கு வராங்கன்னு அப்பாயின்மெண்ட் வாங்கி செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் இங்கே வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்தாலே எல்லா பிரச்சனையும் போயிடும். கவலைகள், உடல் ஆரோக்கியம் எல்லாமே இங்கே வந்தாலே ஒரு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இங்கே கிடைச்சிரும். அப்படி ஒரு வைப்ரேஷனான ஒரு இடம் தான் நம்ம தீக்ஷாலயம் நி நித்யா மேம் இருக்கிற இடம். இது வந்து ஒரு சித்தர்கள் வழிபடுற இடம் மாதிரி ஒரு இடம் இது. ஏன்னா அவங்க வந்து சித்தர்கள் சொன்ன மெடிசன்ஸ் எல்லாமே தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது. எங்கள் நித்யா மேமோட இன்னொரு ஸ்பெஷல், நான் அதை நிறைய எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கும் நான் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ட்ரீட்மெண்ட் வர்ற அன்னைக்கு உங்களை செக்கப் பண்ணுற நீங்கள் அன்னைக்கு உங்கள் பேர் சொல்லி ஒரு ரூபாய் எடுத்து கா முடிஞ்சு வச்சு, உங்கள் பேர் சொல்லி முடிஞ்சு வச்சு நீங்கள் குணமாகிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணி உங்களை குணமாக்கி அந்த ஒரு ரூபாய் கொண்டு போய் கோயிலில் போடுவாங்க. இதுதான் எங்கள் நித்யா மேமோட ஸ்பெஷல். ஏன்னா வந்தால் சீக்கிரமாக நல்லா ஆரோக்கியமாக சந்தோஷமாக ஆகிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணிப்பாங்க. நல்லா இருக்கணும் எல்லாரும். இங்கே வந்தால் நித்யா மேம் நித்யாவை பார்த்தா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும்தான் எங்கள் நித்யா மேமோட ஸ்பெஷல். அவங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம், வேறு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். நிறைய ஆன்மீகம், நிறைய மருத்துவம் எல்லாமே தெரிஞ்சிட்ருக்கோம். நீங்களும் பார்த்துட்ருப்பீங்க. நிறைய டிப்ஸு சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கி மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா எல்லாருக்குமே வந்து பணம் வேணும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வருவாளா அப்படின்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கோம். நானும் ஆஸ் யூஷுவல் நானும் ஏங்கிட்டு இருக்கேன். என்னைக்கு என் வீட்டுக்குள்ளே என் மகாலட்சுமி வருவான்னு நானும் ஏங்கியிருக்கேன். ஸோ மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசைகள் இருக்குது. அதுக்கு நிறைய உயிரினங்கள்லாம் வந்து எப்படி எந்த உயிர் ஜீவன் எந்த உ- உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தால் அது ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரில. அதனால் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நிறைய ஆவலாக இருக்கீங்க. இருங்க, மேமே கேட்டுப்போமே, அவங்க கரெக்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நிறைய பேரோட ஏக்கம் என்னன்னா, லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வரமாட்டாளா, நக் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டுக்கு இருக்காதா, லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வாசம் பண்ண மாட்டாளா அப்படின்றது நிறைய பேரோட ஏக்கம்.
வரோம்.
இன்னொன்று என்னன்னா, என்ன ஜீவராசி வந்தால் அது ஒரு பாசிட்டிவாக மகாலட்சுமி வந்துட்டா என் வீட்டுக்கு அப்படிங்கிறது எந்த ஜீவராசி வந்தால் நல்லது, அது நீங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியும் மேம், சொல்லுங்களேன்.
ஓகே, இப்போ வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அதுக்கான சில சைன்ஸ் நமக்கு தெரியும், அறிகுறிகள் தெரியும்.
ம். ம்.
அதே மாதிரிதான் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வாசம் செய்யறாங்கன்னா இந்த அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
எப்பவுமே வீடு நம்ம எப்படி இருக்கணும்ன்றதும் பதிவுல பார்த்துருக்கோம்.
ம்.
நல்லா சுத்தமாக இருக்கணும். வீட்டில் வந்து காலை மாலையிலும் நல்லா விளக்கு ஏற்றிட்டு ஸோ வீடு சுத்தமாக இருக்கணும், பெண்கள் எப்படி இருக்கணும், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டில் லக்ஷ்மி வாசம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீட்டுக்கு முன்னாடியும் நம்ம என்னென்ன தாவரங்கள் மூலிகைகள் வளர்க்கணுன்றதும் நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வீடு வந்து ஒரு தெய்வத்தன்மை நிறைந்து இருந்ததுன்னா இந்த அறிகுறிகள் எல்லாமே நமக்கு தெரியும்.
ம். ம்.
என்னன்னா நிறைய பேர் வீட்டுல பார்த்தோம்னா வாசல்ல வந்து பசுமாடு வந்து நிற்கும், பசு வந்து நிற்கும். ஸோ அது சாணம் இடுறதோ இல்லை அதோட கோமியம் நம்ம வீட்டு வாசல்ல படுறதோ அவ்வளவு நல்லது. அது யாரும் நம்ம வந்து விரட்டக்கூடாது.
ம். ஆமா.
பசு வந்ததுன்னா ஓகே லக்ஷ்மி தாயார் வராங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஸோ பசு உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க. ஸோ ரிஷிகர் தேவர்கள் எல்லாருமே வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பசு தான்.
ம்.
ஸோ பசு நம்ம வீட்டுக்கு வருதுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு பழங்களோ இல்லை வாழைப்பழமோ, நிறைய பேர் வீட்டில் அகத்திக்கீரை கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
முக்கியமான நாட்கள்ல அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது பசுக்கு கொடுக்கலாம், தண்ணீர் வைக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பசு வருவது அவ்வளோ நல்லது. நமக்கு வந்து லக்ஷ்மி வீட்டில் வராங்க அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அடுத்ததாக முக்கியமா பார்த்தோம்னா காலை நேரத்திலேயே இந்த கீதம் மாதிரி ஒண்ணு கேட்கும், கிளி.
ம். ம்.
ம்.
கிளி சத்தம் கேட்கும் போதே நமக்கே ஒரு ஆனந்தம், மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும்.
ஆமா.
மனசு வந்து எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் அந்த கிளி சத்தம் கேட்ட உடனே மனசுக்கு வந்து ஒரு இன்பம் தெரியும்.
ஆமா.
ஸோ நம்ம வீட்லயோ இல்ல பால்கனிலையோ மொட்டை மாடியிலையோ கிளி வந்து உட்காருது, கிளி சத்தம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி தான். ஸோ மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து கிளி வீட்டில் வளர்ப்பாங்க, அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம்.
அது வந்து சுதந்திரமா பறந்து வாழக்கூடிய ஒரு பறவை. நம்ம வீட்டில் அது தூரமா இருந்து நம்ம அழகு பார்க்கணுமே தவிர அது அந்த மாதிரி துன்பம் படுத்தக்கூடாது.
ம்.
ஸோ கிளி வ வரும்போதும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஸோ அதாவது மீனாட்சி அம்மன் கையில இருக்கக்கூடிய கிளி அம்மனே வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆமா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இந்த குருவி வகைகள், சிட்டுக்குருவிலாம் சொல்லுவோம்.
ம்.
இப்போ நிறைய அது காணாம போயிடுச்சு நிறைய காரணங்களால.
ம்.
பட் இன்னுமே வந்து பார்த்தோம்னா சிட்டுக்குருவி மாதிரி சின்ன சின்ன குருவிகள் அதனுடைய சத்தம் நம்ம கேட்கும் பொழுதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும்.
ம்.
இப்போ சிட்டுக்குருவிலாம் வந்ததுன்னா நம்ம தண்ணீர் வைக்கிறது, தானியங்கள் கொடுக்கறது, அது எல்லாமே செய்யலாம்.
ம்.
நிறைய பேர் வீடுகளில் குருவி வந்து வீட்டுக்குள்ளேயே கூடு கட்டும்.
ம்.
இந்த முற்றத்துலலாம் பார்த்தோம்னா கூடு கட்டும்.
ம்.
ஸோ அந்த ஒரு குருவி வந்து கூடு கட்டுதுன்னா அது கூட இன்னும் நிறைய அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நிறைய வந்து கிச்சு கிச்சு கிச்சுன்னு சவுண்டு. அது வந்து குடும்பத்திற்கு ரொம்ப நல்லது.
ம்.
நம்மள அது வந்து வாழ்த்திக்கிட்டே இருக்குமா, அந்த குருவி வந்து நம்மளுக்கு வாழ்த்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ மகாலட்சுமி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிகுறியாகவும் இது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குருவிகளுக்கு இப்போ சம்மர் வரப்போகுது.
ம்.
ஸோ எல்லாருமே மொட்டை மாடியில் உங்கள் வீட்டில் எங்கே இடம் இருக்கோ கொஞ்சம் தண்ணீர் வைக்கிறது ஒவ்வொரு வருஷமும் நம்ம அது செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
கரெக்ட்டு.
நம்ம கிளினிக்கில் வைக்கிறோம், வீடுகளில் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நானும் சொல்வேன்.
நல்லது. ம்.
ஸோ இதை பதிவை பார்க்குறவங்களும் இதை ஃபாலோ பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அறிகுறியை வச்சு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், எறும்பு.
ம். ம்.
ஸோ முன்ன முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் எறும்புக்கு உணவு கொடுப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அந்த கோலம் போடும்போது பச்சரிசி மாவுல போடுவாங்க.
ம்.
வீட்டில் என்ன தானியங்கள் இருக்கோ எறும்புக்கு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்றோம்னா எறும்பு சாக்பீஸை வச்சோ இல்லை எறும்பு மருந்து போட்டுரும்.
<laughs> கொன்னுடுறோம்.
ம் ரொம்ப அது தவறான விஷயம்.
ஆமா.
எ எறும்பு மாதிரி ஒரு உழைக்கும் தன்மை அதுகிட்ட நம்ம கத்துக்கணும்.
உண்மதான்.
ஒற்றுமையை கத்துக்கணும், நேரம் தவறாம உழைக்கிறத கத்துக்கணும். அந்த அரேஞ்ச்மெண்ட் அப்படியே கரெக்டா போகும்.
<laughs>
எவ்வளோ சின்ன உயிரினம், அதுகிட்ட இருந்து நம்ம நிறைய கத்துக்கணும்.
ஆமா.
ஸோ அந்த எறும்பு உழைப்புக்கு உதாரணம்னே நம்ம சொல்றோம்.
கரெக்ட்டு.
ஸோ எறும்பு வீட்டில் இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க.
ம்.
ஒரு அப்பாவும் மகனும் வந்து கடைக்கு போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
கடைக்கு போயிட்டு, அப்பா நம்ம என்ன வாங்க போறோம் அப்படின்னு அந்த குட்டி பையன் கேட்குறான்.
ம்.
அப்பா சொல்றாரு, எறும்பு மருந்து வாங்க போறோம்ப்பா அப்படின்னு.
ம்.
ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு குட்டி பையன் கேட்குறான்.
<laughs> ஆ.
அப்பாவுக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துடுறாரு.
ஆ.
என்னப்பா மருந்து வாங்கலையா அப்படின்னு.
ஆ.
உடம்பு சரியாயிடுச்சுப்பா எறும்புக்கு, அதனால வாங்கல அப்படின்னு.
ஆ.
ஆனா அப்பா வாங்க போனது எறும்பை வந்து கொல்றதுக்கான மருந்து.
கொல்றதுக்கு. அ.
ஸோ குழந்தை கேட்கிறது எறும்புக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு ஒரு கேட்ட உடனே அப்பாவுக்கு மனம் வருந்திச்ச, குழந்தை கேட்கறது தானே சரி, நம்ம செய்யறது தப்பு இல்லையா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம்.
ம். ம்.
ஸோ எப்படின்னா சில நேரங்கள்ல குழந்தைகள் கூட நமக்கு வந்து நம்மளுடைய அறியாமையை வந்து போக்கிடுறாங்க.
ம். ஞானத்த குடுக்குதுங்க.
உம் எப்படி வந்து முருகப்பெருமான் வந்து சிவனுக்கு சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி இந்த குட்டி பையன் அவங்க அப்பாவுக்கு சொல்லியிருக்காரு.
ஆ, அந்த மாரி. ஆ.
ஸோ அதனால எறும்பு இருக்குன்னா நம்ம வந்து அது வராம பார்த்துக்கலாம். நம்ம டைட்டா நம்ம ஏதாவது ஃபுட்டு வச்சிருக்கோம் வருதுன்னா அதை நம்ம பாதுகாத்துக்கலாம்.
ஆமா.
வீட்டுக்கு வெளியில எறும்புகள் இருந்ததுன்னா நம்ம உணவு கொடுக்கறது, தானியங்கள் கொடுக்கறது, ஆஹ் அரிசி மாவில் கோலம் போடுவது, இது எல்லாமே சிறப்பானது.
ம்.
ஸோ அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம்.
ம்.
எறும்புகள் அப்படின்னு சொல்றது கடவுளுக்குமே பிடித்தது.
ம்.
இந்த குட்டி குட்டியா கருப்பு எறும்புலாம் வரும் மழை காலங்கள்ல பார்ப்போம்.
ம். ஆமா.
அது வந்தாலே மழை வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
ஸோ எறும்பு மாதிரி சுறுசுறுப்பா உழைக்க நம்ம கத்துக்கணும்.
ஆமா.
ஸோ எறும்புகள் இருக்கும்பொழுதும் நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அருள் நமக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம மனதிற்கு ஆனந்தத்தை தரும். நம்ம சந்தோஷமா இருந்தாலே அத்தனை செல்வங்களும் வந்துடும் இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அதுதான் இந்த பதிவுல நான் சொல்றது.
நெறைய அதாவது அ அ என்னென்ன உயிர் ஜீவன்கள் நீங்க சொன்னதெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கு. நெறைய மரங்கள் அழிச்சிட்டதுனால தான் நெறைய அந்த குருவிகள்லாம் நம்மளுக்கு பார்க்க முடியறதில்ல.
ம்.
ஏன்னா கு மரங்கள் இருந்தாலே key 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 கீன்னு sound வந்துட்டே இருக்கும். பட் அதெல்லாம் ஒரு நல்ல மகாலட்சுமி வந்து வாசம் பண்ற ஒரு வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. எறும்பு கதை சொன்னீங்க. செம்ம சூப்பரு.
<laughs>
நெறைய பேர் அத பார்த்து இப்போ குழந்தைங்கலாம் புரிஞ்சிருப்பாங்க. Thank you ma'am. Thank you so much.
Thank you.
அதனால மகாலட்சுமியே என் வீட்டுக்கு வாசம் பண்ண வரல அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லார் வீட்டுக்கும் ஒரு ஒரு உயிர் ஜீவன்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை தரத்தாதீங்க. அதுங்களுக்கு ஏதாவது தண்ணி வைங்க. குருவிங்களுக்கெல்லாம் தண்ணி வைங்க, சாப்பாடு வைங்க. எறும்பெல்லாம் இருந்தால் இந்த இப்போ இது பூச்சி மருந்தெல்லாம் போட்டெல்லாம் கொல்லாதீங்க. எறும்பு மருந்து போட்டு நிறைய பேர் கொன்னுடுவாங்க. அதெல்லாம் இல்லையா? எறும்பு மருந்து எறும்பு வந்தால் கூட நம்மளுக்கு ஒரு கடாட்சம் தான், மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நித்யா மேம் சொல்கிறாங்க. ஸோ இன்னையிலேருந்து எல்லார் வீட்டுக்கும் மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைச்சிடுத்து. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. Thank you.